புரியவே, because நாங்க இன்னுமே கியூரியஸா இருக்கோம் என்ன நடக்க போகுதுன்னு.
ஏன்னா it's a very intelligence ஃபினிஷிங்க.
ம்
நீங்கள் பா இந்த கிளைமேக்ஸ் மட்டும் இல்லை, இந்த கிளைமேக்ஸ் பார்த்த அப்புறம் திரும்பி படம் நெக்ஸ்ட் டைம் பார்ப்பீங்க, உங்களுக்கு பார்க்க தோணும்.
ம்
பார்க்கும்போது அப்போ ஒரு ஒரு சீனுமே வேற ஒரு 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 வியூவில் பார்ப்பீங்க, ஒரு ஆங்கிள் பார்ப்பீங்க. திரும்பி மூணாவது தடவை பார்க்கும்போது ஒரு இதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு, அப்போ இதுக்கு என்ன ரீசன்? ஸோ ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக அந்த ஸ்க்ரீன் பிளே ஒர்க் அவுட். அதுக்கு தான் இப்போ நாங்கள் எல்லாருமே கூடி இந்த படம் பண்ணதும் சரி, என் கூட வந்து என் நடித்த ஆர்டிஸ்டும் சரி, that that script is so intelligent, smart. So அதுதான் இந்த இந்த டேக் அவே. ஸோ
வழக்கமா ஒரு கதையை வந்து அந்த பிரேக் டைம்ல சொல்லுவாங்க, ஹோல் ஸ்கிரிப்ட் சொல்லுவாங்க.
சரி,
ஆனா கிளைமேக்ஸை பத்தியே தொடர்ந்து பேசும்போது அங்க என்ன இருக்குன்ற கியூரியாசிட்டி ரொம்பவே இருக்கு.
ஆ
Very good.
Very good.
Actually
See, படம் வந்து ஒரு கிறிசண்டோ மாதிரி, it has highs and lows. படம் முடிய போது ஒரு சாஃப்டா முடியுதுன்னு நினைப்போம், and then it takes you on a high again. So that's very exciting.
இப்ப சமீபத்துல இந்த அந்தக மேந்தம் வெளியிட்டு அது என்னுடைய இசை மாதிரி தெரியலன்னு சந்தோஷ் நாராயணன் ஒரு சர்ச்சை கிளப்பிட்டார்.
ஆமாங்க, அப்படியா?
ஆமா.
அது வந்து நாங்கள் வந்து மியூ மியூசிக் வந்து அனிருத்தை பாட வச்சுருக்கோம். ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மக்கள் ரீச் ஆகணும், இந்த படத்துக்கு ப்ரொமோஷனாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஆட ஆரம்பிச்சிருக்கோம்.
Silence please.
And இந்த படம் வந்து மக்களுக்கு போய் எப்படிப்பட்ட படம் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு ஒரு பாடலும் அந்த எஸ்பெஷலி அந்தகன் ஆந்தம் வந்து பெஸ்ட்டாக என்ன கொடுக்க முடியுமோ அந்த அந்தகன் ஆந்தமோட டான்ஸ் மாஸ்டர் சொல்கிறது விஷுவலைஸ் அண்ட் கன்செப்ஷுவலைஸ் வந்து the king of dance Mister Prabhudeva sir. அந்த பிரபுதேவா மாஸ்டரோட ஐடியாஸில் Sandy master is one of the leading master. So அவரை வச்சு நம்ம வந்து கம்போஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து திரும்பி பக்கபலமாக இன்னும் எக்ஸ்ட்ரா என்ன பண்ண முடியும்னா ராக் ஸ்டார் அனிருத் அவரோட வாய்ஸ் வச்சு இந்த பாடல் நம்ம பாடி பண்ணியிருக்கோம். அவர் பாடியிருக்காரு. And is right now the all the children everybody sensation, everybody likes him.
Sensational. ஆமா,
சொல்லுவாங்க,
இந்த படத்துல பிரசாந்த் சாரோட டான்ஸ்
முடிக்கல, ஒரே ஒரே செகண்ட். ஸோ விஜய் சேதுபதியோட வாய்ஸ் இதில் இருக்கு. ஸோ அதனால ஒரு படத்துக்கு என்னதான் பண்ண முடியுமோ ஒரு பக்க பலமும் செட் பண்ணியிருக்கோம். ஸோ பாடல் இப்போ ரீச் ஆயிருக்கு. இப்போ நிறைய பேர் ஹூக் ஸ்டெப்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எஸ் சார்,
அவர் இசையே இல்லைங்கிறார் சார். என்னுடைய இசை மாதிரி தெரியல அப்படின்னு சொல்றாரு, டவுட் கிளப்புறாரு அவரே.
அது வந்து பப்ளிக் ஸ்டண்ட்டாக இருக்கலாம்.
இந்த படத்துல பிரசாந்த் சாரோட டான்ஸை மிஸ் பண்ணுவாங்க
இல்லை, இப்போ அதுக்கு தான் அந்த அந்தங்க ஆந்தம் நான் சாங் பண்ணியிருக்கோம் நாங்கள். எங்களுக்கு வந்து அது மெயின் ரீசன் வந்து
இவங்க ரெண்டு டான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது.
நாங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் மிஸ் பண்ணக்கூடாது தான்.
சார்.
அதான் இது.
ஃபிலிம்ல வருமா சார் இல்ல?
It's a promotional song sir.
அது Promotional song.
ஆனால் படத்துலையும் இருக்கு.
இப்போ ப்ரொமோஷனலுக்கு ஒரு சாங் சொல்கிறோம், அப்புறம் ஆடியோ லான்ச் வைக்கிறோம், ப்ரெஸ் மீட், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறோம். பட் ரிலீஸ் ஆன உடனே ஏர்லி மார்னிங்ல ஒரு செவன் ஓ கிளாக் ஷோ போகுதுன்னா ஒரு பத்து மணிக்கே வந்து யூடியூப்ல ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டு ரிவ்யூ சொல்லிடுறாங்க.
ம்
ஒரு சின்ன மீம்ல ஒரு டெம்ப்ளேட்ல வந்துட்டு ரிவ்யூஸ் போட்டு போயிடுறாங்க.
ம்.
எந்த அளவுக்கு இப்போ சினி ஃபீல்டில் இந்த ஒரு டெக்னிக்கல் வேர்ல்டில் ட்ரெண்டிங்கான வேர்ல்டில் எந்த அளவுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு, பிரச்சனையா இருக்குது?
reviews is a good thing sir. But என்னன்னா ஒருத்தர் படம் பண்ணிட்டு அந்த ரிவ்யூ வரும்போது it react also, audience react. So if it comes out in positive, it's nice thing. If it comes out negative, okay, will improve next time.
அது பெரிய பாப்புலர் ஆக்டர்ஸ் அந்த மாதிரி வந்து பெரிய இப்போ ரைவல்ரி நிறைய போயிட்டு இருக்கும்.
ஆமாம், சரி.
பேர் மென்ஷன் பண்ண வரல. படம் நல்லாவே இருந்தாலும்.